நாங்கள் வந்து மண்பாண்ட தொழிலாளர், எங்கள் குலாளர் சமுதாயம் வந்து மண்பான தொழிலாளர் தான் வந்து மண்பானை செய்கிறதா தொழிலாக வச்சுருக்காங்க. இந்த இந்தியா முழுவதும் தமிழ்நாட்டிலே ஒரு பத்து லட்சம் பேர் மண்பானை மண்பானை செய்யும் தொழிலாக செஞ்சு செஞ்சு இருக்கோம். எங்களுடைய குல தொழிலான மண்பானையை வந்து இந்த சமுதாய குலாள சமுதாயம் வந்து தமிழ்நாட்டில் அறுபது லட்சம் பேர் இருக்கும். பல பிரிவுகளாக அறுபது லட்சம் பேர் இருக்கும். எங்களுடைய குலத்தொழில் வந்து மண்பானை செய்கிறது. ஆனா அந்த மண்பானையை வந்து இன்னொரு அர அரசியல் கட்சிகளுக்கோ அரசியல் கட்சி வந்து எலெக்ஷன் சின்னமாக வந்து கொடுத்ததுனால எங்களுடைய சமுதாயம் வந்து இழிவுபடுத்துற மாதிரி ஆகி போகுது. ஆஹ் ஒரு பானை வந்து அரசியல் கட்சி கொடுத்ததுனால அரசியல் கட்சிக்கோ சுயேட்சை வேட்பாளருக்கோ யாருக்காவது இந்த எலெக்ஷன் கமிஷன் வந்து சின்னத்தை வந்து கொடுத்துருந்தாங்க. கொடுத்ததுனால எங்களுடைய எதிர்கட்சிகளை வந்து இந்த மண்பானையை பத்தி தான் பேசும்போது எங்க சமுதாயத்தை இழிவுபடுத்தி பேசுற மாதிரியே எங்களுக்கு தெரியுது. அதனால வந்து எலெக்ஷன் கமிஷனுக்கு வந்து தமிழக மத்திய தேர்தல் கமிஷனுக்கு வந்து நாங்கள் வந்து மண்பானை சின்னத்தை மண்பானையை வந்து எந்த ஒரு அரசியல் அமைப்புக்கோ எந்த ஒரு ஜாதி அமைப்புக்கோ சுயேட்சை வேட்பாளருக்கோ மண்பானை வந்து எலெக்ஷன் சின்னமா கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி தான் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு. ஏன்னா எங்கள் வந்து தமிழ்நாடு எங்களுடைய பாரம்பரியம் இப்ப கீழடி இந்த அகழாய்வு ஆராய்ச்சி எல்லாம் பார்த்தீங்கன்னா மண்பானை தான் எங்களுடைய நினைவு சின்னமா வச்சிருக்கு. எங்க குலாளர் மண்பானை குலாளர் சமுதாயம் வந்து மண்பானையை தான் நினைவு சின்னமா வச்சிருக்கு. அந்த சின்னத்தை வந்து கொடுக்கும்போது எங்க எங்க சமுதாயத்தை இழிவுபடுத்துறதுனால இருக்கு. அப்படி இருக்கிறதுனால எலெக்ஷன் கமிஷனுக்கு வந்து நாங்கள் வந்து ஏற்கனவே பெட்டிஷன் கொடுத்துருக்கோம். தலைமை தேர்தல் அதிகாரிக்கு வந்து ஆன்லைன்ல பெட்டிஷன் கொடுத்துருக்கோம். நம்ம தமிழக தேர்தல் அதிகாரிக்கு போய் தலைமைச் செயலர் போய் நேரடியாக பெட்டிஷன் கொடுத்துருந்தோம். கொடுத்துமே அதுக்கு எந்த ஒரு நடவடிக்கை அதுக்குள்ள பதில் எதுன்னு தெரியல. இந்த பத்திரிகையாளர் மூலியமாவது எலெக்ஷன் கமிஷனுக்கு வந்து நாங்கள் வந்து இந்த கோரிக்கையை வைக்கிறோம். எந்த ஒரு அரசியல் கட்சிக்கும் எந்த ஒரு ஜாதி அமைப்புக்கோ எந்த ஒரு சுயேட்சை வேட்பாளருக்கும் மண்பானையை வந்து சின்னமா கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி நாங்கள் வந்து கோரிக்கை வைக்கிறோம். ஒண்ணு. அப்புறம் வந்து நாங்க தமிழ்நாட்டுல வந்து எங்களுடைய குலாளர் சமுதாயம் வந்து வேளார், செட்டியார், மண் உடையார், பக்தர், பிள்ளை அப்படின்னு சொல்லி பல பிரிவுகளாக, குண்டு குலாளர் இப்படி பல பிரிவுகளாக தமிழ்நாட்டுல அறுபது லட்சம் பேருக்கு மேல இருக்கும். ஆனா இந்த அரசியல்ல அரசியல்வாதிகள் வந்து இந்த எல்லா அனைத்து கட்சிகளுமே எந்த கட்சியுமே வந்து எங்க மண்பானை தொழில தான் எங்களுக்கு மண்பானை செய்யறது, விநாயகர் சிலை செய்யறது, சிலை சிலை செய்யறது, கோயில் பூசை வைக்கிறது எங்களுடைய பாரம்பரியம். ஆனா எங்க அந்த எலெக்ஷன்ல வந்து அறி அறிக்கையில கூட எங்களுடைய சமுதாயத்துக்கு இந்த மண்பானை தொழிலாளருக்கு இந்த சிலை செய்யறவங்களுக்கு எந்த ஒரு கோரிக்கை ஒரு சலுகை செய்யற மாதிரி எந்த ஒரு அறிக்கையும் எப்பவுமே செய்ய மாட்டேங்கிறாங்க. இந்த எலெக்ஷன் எலெக்ஷன் அரசியல் கட்சிகள் வந்து எங்க சமுதாயத்தை வந்து புறக்கணிக்கிறாங்க. எங்க மண்பானை தொழிலாளர் வந்து மண்பானை தொழிலாளர், விநாயகர் செய்யும் தொழிலாளர்கள், சிலை செய்யறவங்க எல்லாத்தையும் எங்க சமுதாயத்தையே வந்து எல்லா அனைத்து கட்சி அரசியல் கட்சியுமே வந்து ஒரு புறக்கணிக்கிற மாதிரி அது எப்பவுமே அதை செய்யறாங்க. ஏன்னா மித்த ஒரு எங்க நாங்க எங்களோட கம்மியா இருக்கிறவங்களுக்குலாம் சில விஷயங்கள் செய்யறாங்க. ஆனா ஏன்னா நாங்க அமைதியான ஆட்கள். நாங்க வந்து அமைதியா எங்க கோ கோயில் பூஜை வைக்கிறது, எங்க மண்பானை சரி, எங்க தொழிலை மட்டுமே நாங்க பார்த்துட்டு எங்க இடம் வந்து அப்படியே எங்க சமுதாயத்தை இடம் வந்து பார்த்துட்டு அப்படி இருக்கிறதுனால அது வந்து வெளியில அவங்களுக்கு இது நாங்க இருக்கிறது தெரிஞ்சுக்கிற மாட்டாங்க. அதனால வந்து இந்த ஜாதி கணக்கெடுப்பு சொல்றாங்க. அந்த ஜாதி கணக்கெடுப்பு எடுத்தால்தான் எங்க சமுதாயம் எவ்வளவு பேர் இருக்காங்கன்னு அரசாங்கத்துக்கு தெரியும். அப்ப அதுதான் ஜாதி கணக்கெடுப்பு எடுத்து சொல்லியிருக்கோம். எடுக்கணும்னு சொல்லி நாங்க ஒரு அரசு வந்து கோரிக்கை வைக்கிறோம். அப்புறம் வந்து இந்த மழைக்கால நிவாரண நிதியை வந்து மழைக்கால மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் ஆட்சியில வந்து மழைக்கால நிவாரண நிதியை ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தாங்க. இப்ப வந்து இந்த வருஷம் வந்து இந்த தமிழ்நாடு அரசு வந்து ஒரு மூவாயிரம் மூவாயிரத்தி ஐநூறுக்கு மேல மூவாயிரத்தி ஐநூறுக்கு மேல வந்து இந்த மழைக்கால நிவாரண நிதியை நிப்பாட்டிட்டாங்க. இந்த ஓஏபி வாங்குறாங்க, அந்த மாதிரி அந்த அந்த சலுகை வாங்குறாங்க, இந்த சலுகை வாங்குறாங்க. ஆனா அந்த மழைக்கால நிவாரண ஐயாயிரத்தை நிப்பாட்டிட்டாங்க. அந்த தமிழ்நாடு அரசு திரும்ப கொடுக்கணும். ஏன்னா அந்த அன்னைக்கு உள்ள அம்மா வந்து அம்மாவுடைய அரசுல வந்து இந்த மாதிரிலாம் சொல்லலை. ஏன்னா ஓஏபி வாங்கினா அந்த பணம் கிடைக்காதே அந்த மாதிரிதான் ஜீவோல அந்த மாதிரிலாம் கொடுக்கல. ஆனா இந்த தமிழ்நாடு அரசு வந்து இப்போ உள்ள அரசு வந்து அதை நிப்பாட்டிட்டாங்க. ஆனா மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு வந்து இந்த மழைக்கால நிவாரண நிதியை ஐயாயிரத்தை வந்து திரும்பவும் அந்த நிப்பாட்டினவங்களுக்கு திரும்பவும் அந்த ஐயாயிரத்தை வழங்கணும். அதுபோக ஏற்கனவே மழைக்கால நிவாரண நிதி விண்ணப்பம் பண்ணி ஒரு ரெண்டு லட்சம் பேருக்கு மேல அந்தந்த மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துல இருக்கு. அவங்களுக்குமே அந்த அதுக்கு புதிய புதிதாக அந்த மழைக்கால நிவாரண நிதியை வழங்கணும்னு சொல்லி எங்க இயக்கத்தின் சார்பாக சமுதாயத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். அப்ப வந்து அதுபோக வந்து இப்ப வாரியம் எங்க மண்பான தொழிலாளர்கள் தனி நல வாரியம் இருந்துச்சு ஏற்கனவே. முன்னாடியே கலைஞர் டாக்டர் கலைஞர் அவர் முதலமைச்சராக இருக்கும்போது அவங்களுடைய ஆட்சியில வந்து நலவாரியம் மண்பான தொழிலாளர் நலவாரியம் வச்சிருந்தாங்க இருந்துச்சு. இப்ப அந்த நலவாரியம் போடவே இல்லை. அந்த நலவாரியமும் தமிழ்நாட்டு முதலமைச்சர் கவனத்துக்கு கொண்டு போய் இந்த இந்த பத்திரிகையாளர் மூலியமா அவங்களுக்கு கோரிக்கை வைக்கிறோம். இந்த தமிழ்நாடு மண்பான தொழிலாளர் நலவாரியம் வந்து சீக்கிரமா அமைக்கணும்னு சொல்லி எங்க சமுதாயத்தின் சார்பாக வேண்டுகோள் வைக்கிறோம்.
சார், இது பானை சின்னம் இது விடுதலை சிறுத்தைகள் கட்சி திருமாவளவன் தான் கேட்டிருக்காரு. இப்போ நீங்க அவருக்கு கொடுக்கக்கூடாதுன்னு கேட்டீங்க.
அவருக்கு கொடுக்க கூடாதுன்னு சொல்லல, இந்த விடுதலை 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 சிறுத்தை கட்சி கொடுக்க கூடாதுன்னு சொல்ல எந்த ஒரு அரசியலுமே கொடுக்க கூடாது. ஏன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ அவரு கொடுத்தாங்க, எதிர்கட்சிகள் பேசுறாங்க, எதிர்கட்சிகள் வந்து பானையை பத்தி இழிவா பேசுறாங்கல்ல. அப்ப பானை வந்து நாங்க தான் பூர்வீகமா அந்த காலத்துல வந்து பானை பச்சை காய்கறியை சாப்பிட்டு இருந்தாங்க. அந்த காலத்துல பூர்வீ அந்த காலத்துல வந்து காய்கறி அப்ப வந்து மண்பானை செஞ்சுதான் மண்பானை மொத்த மொத இப்ப பாத்திரம் ஈய பாத்திரம் அதாவது பல வகை வந்துருச்சாங்க. முத முத மண்பானையை உருவாக்கி வேக வச்சு சாப்பிட்டா நாலு நாகரிகம் வளர்ந்துச்சு. அப்ப மண்பானை வச்சு நாகரிகம் வளர்ந்துச்சு. அப்ப அந்த மண்பானையை கொடுத்ததுனால நாங்க இந்தியா முழுவதும் எங்க சமுதாயம் இருக்கு. இப்ப இங்க தமிழ்நாட்டு வந்து குலாளர் சொல்றோம், செட்டியார் வேளார் உடையார் சொல்றாங்க, வடநாட்டுல வந்து பிரஜாபதி சொல்றாங்க, கும்பார உயர்ந்தாலும் சொல்றாங்க. அந்த மாதிரி பல பிரிவுகள் நாங்க இருக்கோம். இந்த மண்பானை வந்து இந்த சின்னமா கொடுக்கறதுனால எங்க சமுதாயம் எங்க கொடுக்குறாங்க.
இவங்க மாதிரி இலக்காரமா பேசுறாங்கல்ல. அப்ப நாங்க எங்க சமுதாயத்தை வந்து எலெக்ஷன் கமிஷன் வந்து இப்படி ஒரு தனிப்பட்ட சின்ன இது எங்க எங்க எங்களுடைய அடையாளம் இல்லைன்னா நாங்க அதை கேட்க போறது இல்லை. எங்க குலாளுடைய சமுதாயம் மண்பானை செய்யறது மண்பானை செய்யறது எங்களுடைய பாரம்பரியம். அந்த சின்னத்தை கொடுக்கறதுனால எங்க எங்க இழிவுபடுத்துற மாதிரி இருக்குல்ல. எங்களுக்கு எங்க சமுதாயத்தை இழிவா பேசுறாங்கல்ல, அதை எதிர்கட்சிக்காரங்க பேசும்போது இழிவா பேசுறாங்களா, அதனால நாங்க அந்த கோரிக்கையை வைக்கிறோம். எலெக்ஷன் கமிஷன் கோரிக்கை வைக்கிறோம்.
பன்னெண்டு வருஷமா அவங்க அந்த பன்னெண்டு வருஷமா.
ஐயா பார்த்து அதுதான் சொன்னேன். இப்ப ஒவ்வொரு சமுதாய ஒவ்வொரு கம்யூனிட்டி வந்து ஒவ்வொரு விதமான விதத்துல இருக்காங்க. ஒரு மெஜாரிட்டியா இருக்காங்க. நாங்க மைனாரிட்டி சமுதாயம். எங்களை வந்து அதே மாதிரி இப்ப ஒரு சண்டை போடுறாங்க, கலவரம் பண்றாங்க, அவங்களை பயப்படுத்து அரசாங்கம் பயப்படுத்து எல்லாமே பயப்படுத்தாங்க. நாங்க வந்து கோயில் பூச வைக்கிறவங்க. எங்களுடைய மொழி வந்து கோயில் கோயில் பூச வைக்கிறது, மண்பானை செய்யறது, சிலை செய்யறது தான். அப்ப நாங்க வந்து அமைதியாவே இருந்துட்டோம். எங்களுக்கு இப்பதான் அந்த ஒரு இதுதான் தெரிய வந்திருக்கோம். நாங்க இது வரைக்கும் அந்த மாதிரிலாம் வந்திருந்தா செஞ்சிருக்கலாம். எங்க இப்பதான் நாங்க எங்களுக்கு இப்பதான் எங்க மக்கள் இப்பதான் விழிப்புணர்வு ஆயிருக்காங்க. விழிப்புணர்வு இல்லாம இருந்தா எங்க சமுதாயத்தை வந்து அதான் அரசாங்கம் எந்த அரசியல்வாதியுமே வந்து இது வரைக்கும் ஒரு ஒரு இது சேர்க்கறது இல்லைப்பா. எங்க எம்எல்ஏ எம்பி எங்களை இருக்கோம். எந்த கட்சியிலையாவது எங்க சமுதாய மக்களுக்கு ஒரு எம்எல்ஏ சீட் எம்பி சீட் கொடுத்தாங்க கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இதுக்கு முன்னாடி புரட்சித்தலைவர் அம்மா இருக்கும்போது தொண்ணூத்தி ஒண்ணு தொண்ணூத்தி ஆறுல ரெண்டு பேருக்கு சீட் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் எந்த கட்சியுமே வந்து அவங்களை புறக்கணிக்கிறாங்க. எல்லா கட்சியுமே எங்களை புறக்கணிக்கிறாங்க. அதனால அதனால அரசியல முக்கியத்துவம் இல்லாதனால அவங்களுக்கு தெரிய மாட்டாங்க. எங்க மக்களே எந்த அரசியல்வாதியுமே அதை கண்டுக்கிறதுல. அதுக்கு அப்படித்தான் அப்புறம் எலெக்ஷன் கமிஷன் அப்படி அவங்களுக்கு என்ன தெரிய போகுது, அவங்க அப்படித்தான் இருப்பாங்க. அவங்களுக்கு அந்த குலாள சமுதாயத்தை பத்தி ஒண்ணும் தெரியாம அவங்க அந்த பானை சின்னத்தை கொண்டு ஒரு ஒரு சமுதாயத்துக்கு ஒரு அடையாளம் அது. இப்ப எல்லா சமுதாயத்துக்கும் இருக்கலாம், எங்களுக்குன்னு அது அடையாளம் ஒண்ணுதான். இப்ப அந்த அடையாளத்தை வந்து கூட்டும் போது எங்க அவங்க எதிர்கட்சிக்காரங்க பேசும்போது எங்க சமுதாயம் வந்து கேவலப்படுத்துற ஒரு பேர் இருக்கிறாங்க, அசிங்கப்படுத்துறாங்க. அதே மாதிரி நாங்க எங்களுடைய பாரம்பரிய தொழிலை வந்து கேவலப்படுத்துறாங்கல்ல. அதனாலதான் நாங்க என்ன சொல்றோம், எந்த அரசியல்வாதிக்கும் எந்த அரசியல் கட்சிகளுக்கும் கொடுக்க வேணாம், எந்த சுயேட்சை வேட்பாளருக்கும் எந்த ஜாதி சங்கத்துக்கும் கொடுக்க கூடாதுன்னு சொல்லி நாங்க எலெக்ஷன் கமிஷனுக்கு வந்து வேண்டுகோள் வைக்கிறோம்.
எப்போ வந்து கொடுப்பீங்க?
நாங்க கொடுத்து பன்னிரெண்டாம் தேதி கொடுத்தோம். போன வாரம் பன்னிரெண்டாம் தேதி கொடுத்தோம். கொடுத்தவங்க எதுவும் செய்யல, இதுல பதில் தெரியல. இருந்தாலும் நம்ம பத்திரிகையாளர் மூலியமா அவங்களுக்கு பதில் ஒரு கோரிக்கை வைக்கலாம் சொல்லி எலெக்ஷன் கமிஷனுக்கு கோரிக்கை வைக்கலாம்னு சொல்லி வச்சிருக்கோம்.
இப்ப மீண்டும் அவங்க சின்னத்தை கொடுத்தீங்க, பானை சின்னத்தை கொடுத்தீங்கன்னா உங்க நடவடிக்கை எப்போ இருக்கும்?
நாங்க நாங்க அடுத்த கட்ட நாங்க ஒரு கோர்ட்டுக்கு தான் போனோம். எலெக்ஷன் கமிஷன் நம்ம கோர்ட்டு அடுத்த கட்ட கோர்ட்டுக்கு போய் கேஸ் நடக்கும், கேஸ் போடுவோம். நாங்க கோர்ட்டு கேஸ் போடும்போது மாநிலத்தில் வந்து அக்கா ஒரு தனிப்பட்ட கட்சியோ நாங்க எதுவுமே பேச விரும்பல. எனக்கு அந்த கட்சி கொடுக்கூடாது, அந்த கட்சி மொத்தத்துக்கு எந்த அரசியல்வாதிக்கும் கொடுக்கக்கூடாது, அவ்வளவுதான். எந்த அரசியல் கட்சிக்கும் கொடுக்கக்கூடாது, அதைத்தான் நாங்க கோரிக்கை வைக்கிறோமே தவிர நாங்க அந்த கட்சி கொடுக்க வேணாம், அந்த கட்சி கொடுக்க மொத்தத்துக்கு எந்த அரசியல் கொடுக்கணும்னா அப்படி கொடுக்கும் பட்சத்துல வந்து அடுத்த கட்டத்துக்கு நாங்க எலெக்ஷன் அறிவிச்சது வந்து சொன்னா அது வந்து நாங்க கேஸ் நடத்துவோம், கேஸ் போடுவோம், சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் போடுவோம். இல்ல ஹைகோர்ட் நமக்கு என்ன இதுவோ அந்த எங்க எங்க சங்கத்துல வந்து எங்க சமுதாயத்துல அட்வொகேட்லாம் இருக்காங்க, அவங்களாம் ஆலோசனை பண்ணி எங்க தமிழ்நாடு முழுவதும் மக்களை திரட்டி ஒரு ஆலோசனை ஒரு பொறுப்பாளர் வந்து ஆலோசனை பண்ணி எங்க அடுத்த கட்டத்துக்கு கேஸ் நடத்துவோம், கேஸ் போடுவோம் கோர்ட்ல.
அப்படி பார்க்க போனா நாற்காலி சேவை கொடுக்குறாங்க, கையால பேசி சொல்றவங்களாம் அவங்களாம்
நாற்காலி சின்னம் கொடுக்குறாங்கன்னா அது வேற விஷயம். பிறக்கும் போதும் தண்ணி குடம் தான் உடையுது தெரிஞ்சுக்குவாங்க. அதே மாதிரி ஒரு மனுஷன் இறந்துட்டாங்கன்னா அதுக்கு குடம் தான் தேவை. மண்பானை முன்னாடி வந்து மண்பானைக்கு அப்புறம் தான் எல்லாமே வந்துச்சு. உங்களுக்கு தெரியாத இல்ல.
வாழ்வோட
வந்து என் மண்பானையை மண்பானை தான் வந்து எல்லாத்துக்குமே இப்ப பொங்க பானை வைக்கிறது மண்பானை தான். கோயில்கள் எல்லாத்துலயும் இப்போ பல பாத்திரங்கள் வந்துருக்கு. அன்னைக்கு வரைக்கும் ஆரம்ப காலத்துல மண்பானை தானே. அந்த மண்பானையில சமைச்சு வச்ச அப்புறம் தான் நாகரீகமே வளர்ந்துச்சு. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், உங்களுக்கு தெரியாத ஒண்ணும் இல்ல. நாகரிகம் வளர்ந்தது அந்த மண்பானை வச்சுட்டு அந்த மண்பானையை செய்ய எங்களுக்கு எங்க அந்த இதுதான் எங்க தொழில தான். அதான் கோயிலுக்கு கோயிலுக்கு சேவை செய்யறோம் எங்க நாங்க தான். இன்னைக்கு வந்து பல இது வந்துருச்சாங்க. ஆனா எங்க பாரம்பரியம் வந்து எங்களுக்கு கோ கோயிலுக்கு பூசை வைக்கிறது எங்க மண்பானை செய்யறது எங்க தொழில். அதனால மண்பானையை வந்து எங்களுக்கு வேற சின்னத்தை யாரும் கொடுக்க கூடாது. கோரிக்கை. நாங்க அடுத்த கட்டத்துல இப்ப இப்பதான் நாங்க கொஞ்சமா பானை இப்ப நம்ம அதை வந்து எங்களுக்கு அந்த அந்த இந்த கட்சியில எலெக்ஷன் நிக்கிறதுல ஒரு கட்சியில எங்களுக்கு பதவி முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்லும்போது நாங்க இதுக்கு மாதிரி நான் அடுத்த கட்ட வந்தால் கண்டிப்பா நாங்க முயற்சி எடுப்போம். முயற்சி எடுத்து எங்க மக்களுக்கு நாங்களும் ஒரு தொழில் குறைஞ்சது ஒரு தொழில் ஒரு ஐம்பது தொழிலாவது இருபதாயிரம் ஓட்டுக்கு இருபதாயிரம் ஓட்டு வரைக்கும் இருக்கும். அது போக அது போக எல்லா தொகுதியும் பத்தாயிரம் ஓட்டு குறைஞ்ச எந்த தொகுதியிலுமே இல்லை. ஆனா பல பிரிவுகளா இருக்கிறனால யாருக்கும் தெரிய மாட்டேங்குது. எங்களுக்கு வேளாண் செட்டியார் உடையார் இருந்தோம், மண்ணோடையார் சொல்லியிருந்தோம், குறையவர் குலாளர் சொல்லியிருந்தாங்க. அதனால பல பேருக்கு தெரிய மாட்டேங்குது. தெரியாம இருக்கிறதுனால நாங்க இந்த விழிப்புணர்வு நடத்தி வரும் கட்டத்துல வந்து நாங்க இந்த மாதிரி இருக்கோம். எங்க அரசியல் கிட்ட கொண்டு அப்ப எங்க எங்களுடைய மக்கள் நாங்க இருக்கிறது காட்டணும்னா அப்ப அடுத்த சட்டமன்ற எலெக்ஷன் வந்து இந்த மக்கள் ஒரு ஒரு ஐம்பது தொகுதியில நிப்பாட்டி பார்த்தா தான் ஒரு எவ்வளவு ஓட்டு வாங்குறாங்கன்னு தெரியும். கண்டிப்பா செய்வோம். ஆதரவு வந்து நான் சொன்னா எங்க சமுதாயத்தை வந்து மொத்தத்தை புறக்கணிக்காங்கன்னா ஒரு ஒரு மண்பான பிரிவு ஒரு மண்பான பிரிவுக்கு வந்து எதையாவது வரைக்கும் யாராவது அறிவிச்சிருக்காங்களா? இல்ல, நான் எந்த கட்சியை பத்தி யாரும் சொல்லல. மண்பானை எந்த சின்னம் இருக்கு? மொத்தமே அந்த சின்னத்தை கொடுக்க போறாங்க. அப்புறம் அப்படியே ஆதரவு கொடுக்குறீங்க இல்ல சார்? சின்னமே கொடுக்க போறாங்க, எப்படி ஆதரவு கொடுப்பாங்க சார்? நாங்க ஜெயிச்ச பெருமையா இருக்கோம் சார். அது வந்து பல விஷயங்கள் இருக்கு சார். இங்க சார் ஏ சார் இப்ப ஒரு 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 கருத்து நாங்க நீங்க அது நாங்க சொல்றோம். இப்போ வந்து நாங்க வந்து எங்களுக்கு அடையாளம் மண்பானையா தான் வச்சோம் எங்க கம்யூனிட்டிக்கு. சரி, இன்னொரு இதுக்கு ஒரு அமை- அரசியல் கட்சி கொடுக்கும்போது அவங்க அந்த மண்பானையை போடும்போது நான் எங்க சமுதாயம் என்ன தெரியாம போயிருல, அதனால சொல்றோம். இப்போ வந்து யாரு எங்க எங்க கம் சமுதாயம் எங்க எங்க மக்கள்லாம் எங்களுக்கு அடையாளம் அது ஒண்ணுதான். இப்ப அதே ஒரு அரசியல் கட்சி கொடுத்துட்டு அவங்க அந்த சின்னமா பயன்படுத்தினாங்கன்னா இப்ப நாங்க ஏற்கனவே நாங்க ஒரு அமைப்பு வச்சிருக்கோம், குலால அமைப்பு. குலால அமைப்புல வந்து எங்க கொடி கொடியில வந்து எங்க மண்பானை சின்னத்தை தான் போட்டிருக்கோம். அப்புறம் அவங்களா நாங்களா நீங்களா நம்ம ஒரு பிரச்சனை தான் வரும். அது ஒரு ஒரு பிரச்சனை வரும்ல.
நாம தான்
விவசாய சின்னம் ஒரு
கொடுத்துருக்காங்க. அப்ப அதனால விவசாயம்
சார், விவசாயம் வந்து எல்லாத்துக்கும் பொதுவானது. விவசாயம் வந்து என்ன சார் நீங்க கேளுங்க, மண்பானை வந்து என்ன செய்வாங்களா? எல்லாம் செ- விவசாயம் விவசாயம் வந்து நாங்களும் விவசாயம் பண்றோம். எங்களுக்கும் விவசாயம் இருக்கு, உங்களுக்கு விவசாயம் இருக்கு. மக்கள் எல்- அனைத்து சமுதாய மக்களும் விவசாயம் பாக்குறாங்க. மண்பானை வந்து எங்க குலாளர் மட்டும் தான் செய்யறாங்க. எங்க குலாளர் மட்டும் தான் செய்யறாங்க. எந்த ஒரு வேற எதுவுமே செய்யறா தெரியாதுடா.
மாற்று சமுதாயத்தினர் தரதுனால.
சார், அவங்க கேட்கறதும் கேட்கல, அவங்க விருப்பம் சொல்லியிருக்காங்க. அதுல அவங்க கேட்கவே இல்லை. அவங்க கேட்கல, அது அவங்க விருப்பம் என்ன சொன்னா எங்களுக்கு.
அதான் எங்க சார், எலெக்ஷன் கமிஷனுக்கு நாங்க கோரிக்கை கொடுத்துருக்கோம். எங்க சமுதாய எங்க எங்களுடைய பாரம்பரியம், குலாளர் சமுதாயத்துல பாரம்பரியம் மண்பானை செய்யறது. அந்த மண்பானை சின்னத்தை வந்து எந்த ஒரு அரசியல் கட்சிக்கு, எந்த ஜாதி அமைப்புக்கு, அடுத்த ஜாதி அமைப்புக்கு கொடுக்க கூடாதுன்னு சொல்லி எலெக்ஷன் கமிஷனுக்கு, இந்திய தேர்தல் ஆணையத்துக்கு வந்து கோரிக்கை வச்சிருக்கோம். ஏற்கனவே பெட்டிஷன் கொடுத்துருக்கோம். கொடுத்த நடவடிக்கை இல்லை. அதனால பத்திரிகையாளர் மூலியமா இந்த கோரிக்கையை வந்து க- கவ- ம- மத்திய தேர்தல் ஆணையத்துக்கு வைக்கிறோம்.
Okay sir.